ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
இரண்டு. அசுரகாண்டம். அதில் பன்னிரண்டு. காகம் கவிழ்த்த காவேரி. பக்தர்களுடைய பீடைகளை நீக்குபவரும் பக்தனுடைய பாப சமூகத்தை அழிக்கக் கூடியவரும் ஒளி வீசி திகழ்பவருமாகிய விநாயகப் பெருமானைக் கண்டதும் தேவேந்திரன் அவரை பக்தி பெருக்கோடு வணங்கினான். அவரை நோக்கி, யானைமுக கணபதி இந்திரனே, உனக்கு வேண்டிய வரங்களைக் கேட்டு என்னிடமிருந்து பெற்றுக் கொள்வாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே தேவேந்திரன் விக்னராஜரை நோக்கி, ஐங்கரனே, இந்த சோலையிலுள்ள மரங்களெல்லாம் செழிப்பாக வளரும் பொருட்டு உங்கள் அருளால் தண்ணீர் பெருக்கெடுத்தோட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். உடனே தும்பிக்கை பிள்ளையார் அவனை நோக்கி, இந்த பிரம்மாண்டத்தில் உள்ளதும் அதற்கு அப்பால் உள்ளதும் ஆகாச கங்கை, பாதாள கங்கை, இன்னும் இந்த உலகத்திலுள்ள இது போன்ற எந்த தீர்த்தங்களானாலும் சரி, அல்லது வேறு உலகங்களில் உள்ள தீர்த்தங்களானாலும் சரி, உனக்கு எது தேவையென்று படுகிறதோ அதை உடனே கொண்டு வருகிறேன் என்று கூறினார். கம்பீரமான ஸ்பஷ்டமான அந்த கணபதியின் வார்த்தைகளை கேட்டதும் தேவேந்திரன் அகமிக மகிழ்ந்தவனாக, விக்னங்களை போக்கியருளும் மகா கணபதியே, கருணைக் கடலே, தவசீலர்களில் சிறந்தவரான அகஸ்திய முனிவர் பரிசுத்தமான நதிகளில் ஒன்றான காவேரியை தம்மோடு கொண்டு வந்து தமக்கு அருகிலேயே வைத்து கொண்டிருக்கிறார். அந்த காவேரியை தாங்கள்தான் இங்கே அழைத்து வர வேண்டும் என்று வினயத்துடன் வேண்டினான். அப்படியே ஆகட்டும் என்று கூறிய தும்பிக்கை பெருமான் அந்த வினாடியிலேயே ஒரு காகத்தின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு அகஸ்திய முனிவரின் அருகில் பறந்து சென்று அவருடைய கமண்டலத்தின் மீது அமர்ந்து கொண்டார். உடனே சிறந்த முனி சிரேஷ்டரான அகஸ்தியர் தம்முடைய கமண்டலத்தின் மேல் வீற்றிருந்த காகத்தைக் கண்டு பரபரப்போடு அதை தன் கைகளினால் விரட்டி துரத்தினார். அப்போது அந்த காக்கையானது அதி துரிதமாக தன் கால்களால் அந்த கமண்டலத்தை குப்புறத் தள்ளிவிட்டு மேலே உயரமாக எழும்பி பறந்து சென்றது. கமண்டலம் தலைகீழாக கவிழ்ந்து விட்டதைக் கண்டதும் அகஸ்தியர் சிவசிவா என்று சொல்லிக்கொண்டே, அடே, இந்த காகம் இப்போது இங்கே எதற்காக வந்து என் கமண்டலத்தை கவிழ்த்து விட்டது? என் கண் பார்வைக்கு எட்டும் தொலைவில் இங்குமங்குமாக பறந்து திரிகிறதே. ம், இந்த காகத்தை எப்படியாவது நான் பிடித்து கொன்றுவிட்டுத்தான் மறுவேலை பார்க்கப் போகிறேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டார். பிறகு அவர் அளவு கடந்த ஆத்திரத்தோடு அந்த காகத்தின் சமீபமாக விரைந்து சென்று அதை எட்டி பிடிக்க முயன்றார். ஆனால் திடீரென்று அந்த காகம் மறைந்து விட்டது. அடே, இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறதே என்று அவர் இங்கும் அங்குமாக தன் பார்வையை ஓடவிட்டபடியே வியந்து கொண்டிருக்கும் போது அவருக்கு எதிரே இடுப்பில் கோவணம் மட்டும் அணிந்த மாணவன் ஒருவன் நிற்பதைக் கண்டு, இவன்தான் என் கமண்டலத்தை கவிழ்த்திருக்க வேண்டும், காகம் என்று நான் தவறாக கருதிவிட்டது பிரம்மையே என்று கருதிய வண்ணம் அந்தச் சிறுவனையே கூர்ந்து பார்த்தார். அச்சிறுவனின் தலையில் தம் கையால் குட்டி தண்டனை அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் அவனருகில் விரைந்து சென்றபோது அந்தச் சிறுவன் அச்சம் கொண்டவன் போல் சிறிது தொலைவு வரை வேகமாக ஓடிச் சென்றுவிட்டு அதன் பிறகு அந்த இடத்திலேயே நின்றான். முனிவரோ அவனை பின்தொடர்ந்து வேகமாகச் சென்று அந்த பிரம்மச்சாரி பையனை குட்டுவதற்காக மிகுந்த கோபாவேசத்தோடு தமது கையை உயரத் தூக்கினார். ஆனால் அந்த பொல்லாத சிறுவனோ அவர் கையில் அகப்படாமல் அவருக்கு போக்கு காட்டி ஓடி விளையாடி அவரை ஏமாற்றினான். அந்த பிராமணச் சிறுவனின் உருவத்தில் இருந்த திவ்ய காந்தி பொருந்திய கணேச பெருமான் அம்முனிவரை இம்மாதிரி பல தடவைகள் ஏமாற்றி சோர்வடையச் செய்தார். அதன் பிறகு அப்பெருமான் தம் ஏராளமான கணங்கள் நாற்புறமும் சூழ்ந்து நிற்க அவர்களுக்கு நடுவில் தம் நிஜ வடிவத்தை எடுத்து முனிவருக்கு தரிசனம் தந்தருளினார். யானை முகத்தை கொண்டவரும் சரிந்த தொந்தியை உடையவரும் முரம் போன்ற பிரம்மாண்டமான செவிகளை கொண்டவரும் கீழ்நோக்கி தொங்கும் உதடுகளை கொண்டவரும் சிரசில் சந்திரக்கலையை தரித்தவரும் தோன்றிய வடிவங்களில் திகழ்பவரும் பூதக்கணங்கள் அனைத்திற்கும் அதிபதியும் கவிகளுக்குள் சிறந்த கவியும் அந்தண சிரேஷ்டர்கள் அனைவருக்கும் அரசரும் சுபங்களை அளிக்கவல்ல தெய்வமுமாகிய அந்த கணேசப் பெருமானை பக்தி மேலீட்டோடு வணங்கி நின்ற அகஸ்தியர், தும்பிக்கை விநாயகரே, சகல விக்னங்களையும் நீக்கியருள்பவரும் சகல தீவினைகளையும் போக்க வல்லவரும் முருகனின் மூத்த சகோதரனுமாகிய உம்மை மீண்டும் மீண்டும் நமஸ்கரித்து வணங்குகிறேன் என்று கூறியபடி அம்மூர்த்தியின் திருவடிகளில் பல முறைகளும் நமஸ்கரித்து எழுந்தார். விநாயகப் பெருமான் அம்முனிவரை நோக்கி, சிறந்த தவசீலரே, விந்திய மலையின் திமிரை ஒழித்தவரே, உம்முடைய பக்தியைக் கண்டு நான் பெரிதும் பூரிப்படைகிறேன். இப்போது உமக்கு வேண்டும் வரத்தை என்னிடம் கேட்டு பெற்றுக் கொள்வீராக என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே அகஸ்தியர், வணங்கியவரை பாதுகாக்கும் அருட்கடலே, நான் செய்துள்ள தவறுகளை பொறுத்து கொள்ள வேண்டும். தங்களுடைய திருவடி தாமரைகளில் எனக்கு என்றும் நீக்கமில்லாத பக்தி உண்டாகும்படியாக அருள் புரிய வேண்டும். கஜவதனனே, என்னுடைய கமண்டலம் கவிழ்ந்து விட்டதால் அதிலுள்ள காவேரி நதி பெருக்கெடுத்து ஓடிவிட்டது. மகாதேவனுடைய பூஜையின் நிமித்தம் அந்த காவேரி ஜலத்தை நான் திரும்பவும் அடைய விரும்புகிறேன். மேலும் தங்களை இன்னார் என்று அறிந்து கொள்ளாமல் நான் தங்களை குட்டவும் துணிந்து விட்டேன். அதனால் அந்த குட்டு என்னையே சார்ந்து விடட்டும் என்று கூறிவிட்டு அவர் தம் இரு கைகளையும் முஷ்டி பிடித்து தம் தலையில் ஓங்கி ஓங்கி குட்டிக் கொண்டார். அதை கண்டதும் விநாயகப் பெருமான் அம்முனிவரை சமாதானப்படுத்தி, முனிவர்களில் தலை சிறந்தவரே, இந்திரனுக்காக பட்டுப்போன மரங்களை செழிப்பாக வளரச் செய்யும் பொருட்டு அவனால் வேண்டிக் கொண்டதன் பேரில் நான் இங்கு வந்தேன். அதற்காகத்தான் நான் வேண்டுமென்றே காகத்தின் வடிவத்தில் உம் முன்னிலையில் பறந்து வந்து உம் கமண்டலத்தையும் கவிழ்த்தேன். ஆனால் உம் விருப்பப்படி சிவபெருமானின் பூஜைக்காக இந்த காவேரி நீர் உபயோகப்படட்டும் என்று கூறிவிட்டு தம் துதிக்கையை வளைத்து அதன் மூலமாக காவேரி நதி தண்ணீர் முழுவதையும் எடுத்து கமண்டலத்தில் ஊற்றி நிரப்பினார். அதன் பிறகு விநாயகப் பெருமான் அகஸ்திய முனிவருக்கு ஏராளமான வரங்களையும் கொடுத்தருளிவிட்டு அவர் முன்னிலையிலிருந்து மறைந்தார்.
அகஸ்திய முனிவரோ பூரிப்படைந்த மனதோடு அங்கிருந்து புறப்பட்டு திருக்குற்றாலம் என்னும் நகரத்தை அடைந்தார். ஆனால் அந்த ஊரிலிருந்த விஷ்ணு பக்தர்கள் அனைவரும் அவரை அந்த பட்டினத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். உடம்பு முழுவதும் பட்டை பட்டையாக திருநீறு பூசியும் மார்பில் ருத்ராட்ச மாலைகளை அணிந்தும் பழுத்த சிவப்பழமாக திகழ்ந்த அகஸ்திய முனிவரை பார்த்ததும் வைஷ்ணவ அன்பர்கள், அந்தண சிரேஷ்டரே, சைவ மதத்தை சார்ந்துள்ள நீர் எங்களுடைய இந்த பட்டினத்திற்குள்ளே பிரவேசிக்கவே கூடாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.